வளமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்க பாக்குறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுறேன். என்னோட வீடியோ முன்னாடி பின்னாடி விளம்பரங்கள் ஒன்றா அதை பாருங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை எல்லாருக்கும் சேர்க்கறதுக்காக செய்யப்படுற தொலைக்காட்சி உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தா, சேவிங் கிரீம் வீட்டிலேயே நீங்கள் விளைவிச்சுங்க, உற்பத்தி பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அதாவது சேவிங் கிரீம் வீட்டில் தயாரிங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, வீட்டிலேயே விளைய வைங்க, உங்கள் வீட்டு கொல்லையிலே சேவிங் கிரீமை விளைய வைக்கலாம் அப்படின்னா ஒரே குழப்பமாக இருக்கும் எல்லாருக்கும், அது என்னது அது அப்படின்ட்டு. இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். உதாரணமாக ஆண்கள் வந்து முகசவரம் பண்ணுவாங்க, அந்த கைப்பகுதிகள் பண்ணுவாங்க, கீழே வந்து பிறப்புறுப்புலாம் பண்ணுவாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா முகம் சவரம் பண்ணுற வேலை இருக்காது. ஆனால் பெண்கள் வந்து இந்த கைப்பகுதி கீழே வந்து அந்த பிறப்புறுப்பை ஷேவ் பண்ணுவாங்க. இதுக்கு இன்னைக்கு பயன்படுத்துகிற ஷேவிங் பொருட்கள் வந்து சரியா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. மிகவும் ஆபத்து. என்ன காரணம்னா, ஒரு வியாபாரி பண்ணுற தந்திரம் தான். ஒரு பொருளை விற்று அது மூலமாக பக்க விளைவு வரும்போது அதுக்கான இன்னொரு மருந்தும் அவனே விற்பான். உதாரணமாக கம்ப்யூட்டர் நம்மக்கிட்ட விற்பாங்க, அதை நம்ம பயன்படுத்துனதுக்கப்புறம் அதில் ஒரு வைரஸை அவங்களே அமுச்சு விட்ருவாங்க. நம்ம உடனே பயந்து போனோன்னா ஆன்டி வைரஸ் அவங்களே விற்பாங்க. உதாரணமாக கம்ப்யூட்டர் அவங்கள்ட்டே வாங்குவோம், ஆன்டி வைரஸ் அவங்கள்ட்டே வாங்குவோம் இல்லையா? ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி இந்த ஷேவிங் கிரீம்கள் பயன்படுத்துறதுனால ஸ்கின் அலர்ஜி வரும்போது அந்த மருந்து மாத்திரை விற்கிறது யாருன்னு பார்த்தா அதே நிறுவனம் தான் விற்கிது. அப்போது நம்ம ஷேவிங் கிரீம்களை பயன்படுத்தி தவிர்த்துக்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்தியிருப்பாங்க? ஏன்னா நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பேர் ஷேவ் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலர் சிலர் வந்து மீசையை வச்சுக்கிட்டு தாடி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஷேவ் பண்ண காலங்கள் உண்டு. அப்போ இயற்கையாக என்ன ஷேவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழையை நீங்கள் முழுசாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும் இல்லை, ஒரு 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 இதழை பிச்சிங்க, ஒரு ஒரு இதழ்னா அப்படி நீட்டமாக வரும் இல்லையா, அதை பிச்சிங்கன்னா நுனியை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை வந்து முகத்தில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஷேவ் பண்ணுங்க, அழகாக ஷேவிங் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சி வைக்கணும், வச்சுட்டு ஷேவ் பண்ணணும். உடனடியாகவும் தேய்க்கக்கூடாது, ஏன்னா அது ஊறணும் இல்லையா, அதுக்காக. அதை ஷேவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது நீங்கள் வந்து ஷேவிங் க்ரீமாகவும் பயன்படுத்தலாம், ஆஃப்டர் ஷேவாகவும் பயன்படுத்தலாம். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஷேவ் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு க்ரீம் பண்ணுவாங்க, ஷேவ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஆஃப்டர் ஷேவ் பண்ணுவாங்க. இது சோத்து கத்தாழை பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ஒரு கசப்பு ஒரு நம நம இருக்கும் ஆரம்பத்தில், போக போக பழகிக்கல. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்வியல் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், பழகிட்டா சரியாயிடும். இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும். இன்னைக்கு அதிகமாக நான் பேர் சொல்ல விரும்பலை, க்ரீமை தேய்க்கிறாங்க, ஒரு ஒரு வைப்பர் மாதிரி வச்சு வலிக்கிறாங்க, உடனடியாக அப்படியே முடி வந்துடுது. பெண்கள் வந்து கை இந்த இந்த பகுதிகள் அப்புறம் வந்து பிறப்புறுப்புலலாம் வந்து தேய்க்கிறாங்க. அதுக்கு சில பேர் வச்சுக்கிறாங்க, சார் இந்த கம்பெனி பேர் தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், அப்படியே நான் ஷேவ்லாம் பண்ண மாட்டேன் சார், அந்த க்ரீமை தடவுவேன் வலிப்பேன் வந்துடும். இது எவ்வளோ ஒரு ஆபத்தான விஷயம்னு பார்த்துங்க. பெண்கள் பிறப்புறுப்பு சம்பந்தமான எல்லா நோய்களும் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா யூட்ரஸில் கேன்சர் வரும், பிறப்புறுப்பில் கேன்சர் வரும், அந்த இந்த அக்கிள் பகுதியில் கேன்சர் வரும், கை பகுதிகளெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப கடுமையான, அதாவது அந்த முடி ஷேவ் பண்ணுறத விட மோசம் அது.
ஏன்னா அந்த செல்களை அறிவை கெடுத்து அந்த முடியை அப்படியே வலிச்சு எடுக்கிறது. அப்போ ரொம்ப ஆபத்து இதெல்லாம். இதெல்லாம் தவிர்த்துங்க. அப்போ இந்த மாதிரி சோத்து கத்தாழை வச்சு ஷேவ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஷேவிங் பண்ணாலும் நான் சோத்து கத்தாழை வச்சு தான் நான்லாம் ஷேவ் பண்ணுறேன். அதனால தான் எனக்கு பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட இந்த சரும சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. என்னை வீடியோக்களில் பார்க்குறவங்களோட நேரில் பார்க்குற நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்கள் முகத்தில் ஒரு பெரிய ஒரு ட்ரைனஸே இல்லையானா என்ன காரணம்னா, நான் இந்த மாதிரி நான் சோப்பு போட்டு குளிக்கிறதே கிடையாது. ரொம்ப குளித்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு ஒரு முறை தான் குளிப்பேன். மிச்ச நாட்கள்லாம் இயற்கை குளியல் தான். அப்போ நான் ஷேவிங்கும் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை தான் பயன்படுத்துகிறேன். நான் இதை இப்போ கொஞ்ச நாளாக பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு தான் வீடியோவில் சொல்கிறேன். இது ஆண்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் பெண்களும் அதை பயன்படுத்துங்க. சின்ன பீஸாக கட் பண்ணிங்க, அப்படியே வச்சு தேய்ங்க. அதே மாதிரி கை பகுதிகளை தேய்ங்க, கீழே தேய்ங்க, ஷேவ் பண்ணுங்க, அழகாக இருக்கும். இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாழ்வியல் குறிப்பு. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்க.